நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்களின் மூளையும் பெண்களின் மூளையும் ஒரே போல இல்லை. பார்க்கறதுக்கு, வெளியில் பார்க்கறதுக்கு வேணா ரெண்டு மூளையும் ஒரே மாதிரி இருக்கலாம். ரெண்டு மூளையை கொண்டு வந்து வச்சா எந்த மூளைன்னு கண்டுபிடிக்க சொன்னால் முடியாது. ஆனால் அந்த மூளைக்குள்ளே இருக்கிற சின்ன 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 அந்த அணுக்கள் இருக்கா இல்லையா, செல்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரெயின் செல்ஸ். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரெயின் செல்ஸ், அந்த பிரெயின் செல்லில் ஒன்றுத்துக்கு ஒன்று இருக்கிற கனெக்ஷன் ஆண்களின் மூளையை காட்டிலும் பெண்களின் மூளையில் வேறு மாதிரி இருக்குது. The woman's brain is wired differentlyம்பார்கள். It is wired differently. ஒரு கலருக்கு இன்னொரு கலர், சின்ன சின்ன நுணுக்கம், சின்ன சின்ன விஷயங்கள், இதையெல்லாம் ரொம்ப துல்லியமாக பார்க்கக்கூடிய எக்ஸ்ட்ரா சென்ஸ் பெண்களுக்கு இருக்குது. இது ஆண்களுக்கு கிடையாது. அதனால தான் நீங்கள் இந்த டேபிள் கிளாத் போடும்போது என்ன ஆகும், வீட்டில் நினச்சி பாருங்களேன், யாராவது வராங்கன்னு நீங்கள் புதுசாக டேபிள் கிளாத் மாற்றினீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை போட்டுட்டு இந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு, இப்படி ஒரு 2 அடி பின்னால் போய் இது கரெக்டாக இருக்கா, இந்த பக்கம் கரெக்டாக இருக்கா, அந்த பக்கம் கரெக்டாக இருக்கான்னு போடுவீங்க. இதே இது உங்கள் வீட்டில் உங்கள் கணவரோ உங்கள் சகோதரரோ உங்கள் அப்பாவோ இருந்தால் என்ன, டேபிளுக்கு டேபிள் கிளாத் போடணும், அப்புறம் அவ்வளோதானே, அது என்ன இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தொங்கினா என்ன ஆகிடும் இப்போது அப்படிம்பார்கள். This is ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குற விஷயம் இல்லையா? நம்ம துல்லியமாக பண்ணுவோம். பெண்கள் எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட அந்த ரிஃபைன்மெண்ட்டில் பண்ணக்கூடியது. அப்படி ரிஃபைன்மெண்ட்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்முடைய ப்ளஸ் பாயிண்ட் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால தான் கோலம் போடும்போது மார்கழி மாதம்னா இழ இழையாக இழைச்சி இழைச்சி கோலம் போட்டார்களே, அந்த கோலம் போடும்போது சின்ன சின்ன லைன்ஸ் அது அப்படியே பொத்துன்னு வந்து விடாது. அந்த கோலமாவோ இல்லை அரிசி மாவோ, அரிசி மாலை போடுறது ரொம்ப கஷ்டம். அந்த அரிசி மாலை போடும்போது அந்த இழை அப்படியே வரும். அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய மூளையிலேயே சின்ன சின்ன விஷயங்களை நேர்த்தியாக செய்வது என்பது it is already there. இந்த விஷயத்தை பாரத பண்பாடு புரிந்து கொண்டது. அதனால தான் வெளியில் இருக்கிற ஃபிசிக்கல் பலத்தை காட்டிலும் பெண்களுடைய மனோபலம், மனோதைரியம் பெருசு என்பதை உணர்ந்தது.